நேயர்களே, இப்போ நம்ம கைரேகையினுடைய அடிப்படைகள்ல இப்போ போன வீடியோல வந்துட்டு மேடுகள், சுக்கிரமேடு, புதன் மேடு, குருமேடு, இந்த மாதிரி மேடுகளை பார்த்தோம். ஒவ்வொரு மேடுகள் என்ன மாதிரியான இது கொடுக்குன்றது பார்த்தோம். இப்போ ரேகைகளினுடைய அமைப்பு பார்ப்போம். இப்போ முதல்ல 4 விதமான ரேகைகள் இருக்கு, சரிங்களா? அதுல முக்கியமான முதல் அமைப்பு அப்படின்னு பார்த்துட்டீங்கன்னா இது வந்து ஆயுள் ரேகை, இந்த இடத்துல வருது. அடுத்தது இருதய ரேகை, சாதாரண இப்படி வரும், இதுதான் இருதய ரேகை. ஓகே, அடுத்தது புத்தி ரேகை. இது வந்து இப்படி வரும், சிலருக்கு சிலருக்கு கனெக்ட் ஆகாம இப்படி வரும். அதாவது ஆயுள் ரேகை கூட கனெக்ட் ஆகாம தனியா இப்படி வரும். இன்னும் சிலருக்கு வந்துட்டு ஆயுள் ரேகை கூட கனெக்ட் ஆகி இப்படி இறங்கும் கீழே. இன்னும் ரொம்ப அபூர்வமா வெகு சிலருக்கு இது வந்து ரொம்ப கீழே ஆயுள் ரேகை ஒட்டி கேது மேட்டுக்கு கீழே இறங்கும், சரிங்களா? ஸோ இதுதான் வந்து அமைப்பு. ஸோ 3 விதமான ரேகைகள் சொன்னேன். ஆயுள் ரேகை, புத்தி ரேகை, இது ஆயுள் ரேகை. முதல்ல 1ஆம் நம்பர் போட்டிருக்கேன், இது 2ஆம் நம்பர் புத்தி ரேகை, இது 3ஆம் நம்பர் ஹிருதய ரேகை. 4வது ஒரு ரேகை இருக்கு, அது இந்த கையில தெரியல, அதனால இருந்தாலும் சொல்றேன். இந்த இப்படி வரும், இந்த இடத்துல இருந்து ஸ்டார்ட் ஆகி இப்படி போய் இந்த சனி மேட்டு கீழே போகும். இன்னும் கிளியரா சொல்றேன் பாருங்க, இப்படி சனி மேடு தான் இந்த மேட்டுக்கு கீழே வந்து முடியும். இது வந்து விதி ரேகைன்னு சொல்லுவாங்க, சரிங்களா? இதுல ஆயுள் ரேகை ஒருத்தங்களுடைய ஆரோக்கியத்தையும் எவ்வளவு காலம் வாழ்வாங்கன்னு சொல்லக்கூடிய ஆயுளையும் நல்ல வாழ்க்கையினுடைய தன்மை எப்படி இருக்குன்றதையும் காட்டும். ஆயுள் ரேகை ரொம்ப சின்னதாவே முடிஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு அற்பாயுள்னு சொல்லி நம்பிடக்கூடாது. பெருவரலுடைய தன்மை இதெல்லாம் கணக்குல வச்சும் சொல்லணும். இப்ப இவங்களுடைய கையில பாத்தீங்கன்னா, இப்ப நான் ஃபர்ஸ்ட் ஆயுள் ரேகை மட்டும் எடுத்துக்கிறேன் பாருங்க. ஆயுள் ரேகை இது வரைக்கும் இருக்கு, நல்லா தெளிவா தெரியுது. அதுக்கு மேல ஒரு கேப் விட்டு சின்னதா கீழே இங்க இருக்கு, சரிதான்? இந்த இடத்துல இது வந்து ரெண்டு விதமா எடுத்துக்கலாம். அந்த இடத்துல ஒரு பெரிய வியாதி, அந்த வயசு எந்த காலகட்டம் வருதோ இந்த காலகட்டத்துல ஒரு பெரிய வியாதி அல்லது மரண கண்டம் மாதிரி வந்து அதுக்கப்புறம் திருப்பி கொஞ்ச நாள் அவங்க கண்டினியூ ஆகி நல்லா வாழ்வாங்கன்ற மாதிரி காட்டுது. ஆனா என்னுடைய அனுபவத்தில் இவர்களுக்கு இந்த இடத்துல ரேகை இன்னமும் கொஞ்சம் ஆழம் இருக்கு, ஆனா வெளியில தெரியல. ஸோ இது எதை காட்டுதுன்னா, இந்த ரேகை இந்த கையில் இன்னும் டெவலப் ஆகும், காலப்போக்கில் அந்த ரேகை முழுமை பெற்று ஒரு நல்ல ஆயுள் பலத்தை குறிக்கும்ன்றது என்னுடைய அமைப்பு. இது ஒண்ணு. இதுக்கு அடுத்ததா இந்த ரேகை வந்துட்டு புத்தி ரேகை, இந்த இங்க இருக்கு பாருங்க.
நான் முன்னே சொன்ன மாதிரி புத்தி ரேகை நார்மலா இப்படிதான் போகும். ஆனா இவங்களுக்கு கீழே இப்படி இறங்கி இருக்கு. இது எதை குறிக்குதுன்னா, ரொம்ப சின்ன வயசுலேயே படிப்பு தீர்ந்து போயிடும், நின்று போயிடும். அந்த ஸ்கூல் காலேஜ் போற அந்த அமைப்பு இருக்காது. இந்த மாதிரி ஆட்கள் 10வது 12வதுல படிப்பை நிறுத்திடுவாங்க, அந்த அமைப்பு. சரிங்களா? ஆனா அந்த முடிவுக்கு இவங்க படிப்பு படிக்க மாட்டாங்க, படிப்பு இருக்கு, அறிவு இருக்காது, பெரிய பொசிஷன் போக மாட்டாங்கன்னு எடுத்தோம்னு நம்ம சொல்லிடக்கூடாது. அப்போ ஏன்னா அந்த முடிவு, அதாவது புதன் மேட்டை தெரிஞ்சுக்காம, புதன் மேட்டை பார்க்காம படிப்பு சரியா வராம போயிடும், பாதியில் நிறுத்திடுவாங்க, கல்வி தடைபட்டுன்னு சொல்லக்கூடாது. ஏன்னா அந்த மாதிரி இருக்கும்போது ஸ்கூல் படிப்பை நிறுத்திட்டாலும் உயர்கல்வி அல்லது வேற ஏதாவது வகையில வந்துட்டு அனுபவ கல்வி அந்த மாதிரி இதெல்லாம் ஒண்ணுல பெரிய லெவல் போயிடுவாங்க. இப்போ புதன் மேட்டை பாருங்க, புதன் மேடு சூப்பரா இருக்கு பாருங்க. இவங்க பேங்க்ல மிகப்பெரிய உத்தியோகத்துல இருக்காங்க. பள்ளிக்கூட படிப்பை வந்து 10த்தோட முடிச்சுட்டு 12த்தோட முடிச்சுட்டு 12th படிக்கும்போது பார்ட் டைம் வேலை பார்த்து காலேஜ் எதுவுமே படிக்காம ஒர்க் பண்ணிக்கிட்டே கரஸ்பாண்டன்ஸ்ல டிகிரி முடிச்சு அதுக்கப்புறம் பேங்க்ல போய் இப்போ நல்ல பொசிஷன்ல இருக்காங்க. இது அவங்களுடைய கை. ஆனா புதன் மேடு பாருங்க, எந்த விதமான நெகட்டிவும் இல்லை, அருமையா இருக்கு. பாத்தீங்களா? நல்லா ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்க. இதுதான் புதன் மேடு. இந்த புதன் மேடு நல்லா அருமையா இருக்கு பாருங்க. இந்த இடம். சரி, அப்போ அப்படிப்பட்ட ஒரு அமைப்பு இவங்களுக்கு மிகச்சிறந்த ஒரு தன்மை. அடுத்தாக இப்போ நம்ம இருதய ரேகை, புத்தி ரேகை பார்த்து இப்போ இருதய ரேகை. இருதய ரேகை நார்மலா குருமேடு, இதுதான் குருமேடு. இந்த குருமேட்டுக்கு கீழே தொடங்கி இந்த செவ்வாய் மேடுன்னு சொல்லக்கூடிய அந்த வெளிப்புற செவ்வாய் மேடுன்னு சொல்ற அந்த இடத்துல முடியணும். சரிங்களா? தான் இப்படி இந்த மாதிரி ரெண்டு ஃபோர்க்குன்னு சொல்லுவாங்க இதை. இந்த மாதிரி ரெண்டு கவை மாதிரி அமைப்பு வர்றது ரொம்ப சிறப்பு. இது வந்து இவங்க மன திடம் உடையவர்கள், மன உறுதி உடையவர்கள். சரிங்களா? எதையும் தாங்கும் வலிமை உடையவர்கள். சரிங்களா? நல்ல ஒரு அமைப்பு. அதே மாதிரி நல்ல மனசு, தாராள குணம், அனுபவம், அதாவது உதவி செய்யும் தன்மைன்னு சொல்லக்கூடிய அந்த விஷயங்கள்லாம் வந்துட்டு இவங்களுக்கு ரொம்பவே ஜாஸ்தி. அதை வந்து நீங்க பார்க்கணும். சரி, இப்போ ரேகைகள்ல வந்துட்டு அடுத்து நீங்க தெரிஞ்சுக்க வேண்டியது மெயின் ரேகைகள் இல்லாம குறுக்கு கோடுகள், சாய்வாட்டு கோடுகள், பக்க கோடுகள், சங்கிலி வலைப்பின்னல் இந்த மாதிரிலாம் இருக்கிறது. எப்பவுமே இந்த மெயின் ரேகைன்னு சொல்லக்கூடிய இந்த ஆயுள் ரேகை, இருதய ரேகை, புத்தி ரேகை இதெல்லாம் ரேகை முடிஞ்ச அளவுக்கு இப்படி ஒரு சீரான இதுல இருக்கணும். இப்படி இப்படி நேரா ஒரு கோடா இருக்கணும். சரிங்களா? முடிச்சு முடிச்சா இருக்கிறது, நிறைய நடுவுல குறுக்கு வெட்டு வர்றது, கீழ் நோக்கிய கிளை ரேகை வர்றது, இந்த மாதிரி விஷயங்கள் அந்த எந்த காலகட்டத்தில் அது அமையுதோ அந்த காலகட்டத்தில் அவங்க வாழ்க்கையில ஒரு பிரச்சனையை சந்திப்பாங்க. உதாரணத்துக்கு இருதய ரேகையை பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த இருதய ரேகையில வந்துட்டு இப்ப பாருங்க, கீழ் நோக்கிய கோடு இப்படி வருதுன்னு வச்சுக்கோங்க, அல்லது இப்படி ஒரு கட்டு வருதுன்னு வச்சுக்கோங்க, அல்லது இந்த ரேகையில எங்கேயாவது இடத்துல நடுவுல ஒரு தீவு மாதிரி இப்படி வருதுன்னு வச்சுக்கோங்க, இப்படி ரேகைக்கு நடுவுல. இது வந்து அந்த ஏஜ் குரூப்ல அவங்களுக்கு உடம்புல பாதிப்பு வரும், ஹெல்த் பிரச்சனை வரும். சரிங்களா? ஸோ ரேகைகள் பொறுத்த வரைக்கும் ஒரு சீரா இருக்கணும். ரொம்ப அகலமா இருக்கக்கூடாது ரேகை, இப்படி இப்படி பட்டையா இருக்கக்கூடாது, இப்படி ஒரு நல்ல அழுத்தமா இருக்கணும். அதே மாதிரி ரேகை பளிச்சுன்னு தெரியணும், ஒண்ணுமே தெரியாத மாதிரி ரேகை இருக்கக்கூடாது. அந்த கைக்கு பார்த்தா தெரியணும் ரேகை நல்லா பளிச்சுன்னு, சரிங்களா? அகலமான ரேகை இருக்கக்கூடாது, நிறைய வெட்டுக்கள் வரக்கூடாது, சங்கிலி தொடர் மாதிரி ரேகை இருக்கக்கூடாது. அப்படி இப்படி சங்கிலி சங்கிலியா இருக்கும், சரிங்களா? இப்ப இந்த கையில சங்கிலி தொடர் ஒரு இடத்துல இருக்கு, நான் அதை காட்டுறேன் பாருங்க. தா நல்லா ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்க. இந்த இடத்துல பாருங்க, இப்படி வந்து இப்படி வந்து இப்படி வந்து அப்புறம் இங்க கொஞ்சம் தூரம் வந்து இப்படி ஒரு சங்கிலி இப்படி, பாத்தீங்களா? இந்த மாதிரி இருக்கக்கூடாது. நான் இதை இது பண்ணிட்டு எரேஸ் பண்ணிட்டு காட்டுறேன் பாருங்க, தெரியுதா? அதான். ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடாது. அப்போ அதே மாதிரி ரேகைகளை வந்துட்டு இந்த மாதிரி நேர்கோடுகள், அதாவது இப்படி இந்த மாதிரி கோடுகள் எந்த மேடுகள்ல வந்தாலும் அது ரொம்ப சிறப்பான ஒரு அமைப்பு, சரிங்களா? அதே மாதிரி இந்த சுக்கரமேட்டில் வரக்கூடிய நேர்கோடுகள் உறவுகளையும் பெண் கையா இருந்தா ஆண்களால, ஆண் கையா இருந்தா பெண்களால நல்ல அந்யோன்யத்தையும் இதெல்லாம் குறிக்கும் இந்த மாதிரி கோடு, சரிங்களா? இப்படி குறுக்க இப்படி வந்து சங்கிலி மாதிரி இப்படி வந்துன்னு வச்சுங்க, ஒரு சல்லடை மாதிரி, மெஷ்ன்னு சொல்லுவாங்க இது இங்கிலீஷ்ல. இது வந்து திருமண வாழ்க்கை, காதல் வாழ்க்கையில குழப்பத்தை ஏற்படுத்தும், நிறைய சண்டை சச்சரவுகளை ஏற்படுத்தும், சரிங்களா? சரி, ரேகைகளை பத்தி இன்னும் நிறைய சொல்லலாங்க. நான் அடுத்தடுத்த பதிவுகளை உங்களுக்கு சொல்லித்தரேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க. அடுத்தடுத்த ரேகைகள்ல உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட்ஸ்ல கேளுங்க, நான் பதில் சொல்றேன். நன்றி, வணக்கம்.